ஞான சம்பந்தர் திருமருகலுக்கு போகிறார். திருமருகலிலே போய் ஒரு மடத்திலே தங்குகிறார். பக்கத்து மடத்திலே இன்னொரு தம்பதிகள் தங்குகிறார்கள். அயலூரில் இருந்து வந்தவர்கள். மாமனுக்கு 7 பிள்ளைகள். மருமகன் வந்து மூத்த பிள்ளையை கேட்கிறான், தருகிறேன் என்று ஏமாற்றி விடுகிறான் மாமன். அப்படியே எல்லாரையும் ஏமாற்றி கடைசி பிள்ளை மட்டும் எஞ்சி இருக்கிறாள். அவளையும் வேறொருவனுக்கு கொடுக்க அந்த தந்தையார் முடிவு செய்கிறான். இந்த பெண்ணுக்கு மனதுக்கு ரொம்ப கவலை. எங்கள் மைத்துனன் வந்து ஒவ்வொரு நாளும் கேட்டு எங்கள் அப்பா ஏமாத்துறாரே சொல்லி அனுப்பினாள். மைத்துனன் வந்தோன்னே அவனோட புறப்பட்டுட்டாள். ராவோடு ராவா புறப்பட்டு வந்தால் திருமருகலுக்கு வந்தோடனே இருட்டி விட்டது. மடத்தில் தங்கிட்டார். பக்கத்து மடத்தில் ஞானசம்பந்தர் கோயிலுக்கு வந்தார். திருமருகலில் அன்றைக்கு கோயிலில் நடை சாத்தி விட்டார்கள். அவர் பக்கத்தில் மடத்தில் தங்கிட்டார். இதெல்லாம் பெரிய புராணத்தில் இருக்கான்னு கேட்காதீர்கள், எல்லாம் நாம் பண்ணுற கற்பனை. எல்லாம் சேக்கிழார் சொல்ல முடியுமா? அப்போ நமக்கு என்ன வேலை? ரெண்டு இந்த மடத்தில் அவர்கள், இந்த மடத்தில் இவர்கள். காலையிலே ஞானசம்பந்தர் ஏங்கி படுத்திருப்பார். நம்ம மாதிரி அவர் எப்படா சிவனை பார்ப்பேன் பார்ப்பேன் என்று படுத்திருப்பார். காலையிலேயே எழும்பி குளித்து ஆசாரங்கள் எல்லாம் பார்த்து மடத்திலிருந்து வெளியில காலை வைக்கிறார். பக்கத்து மடத்திலிருந்து ஓலக்குரல் என்ன என்று எட்டி பார்த்தால் அவர் பார்க்கவில்லை. என்ன நடந்தது என்று கேட்டால் அங்கே படுத்திருக்கிறார்கள் அந்த வணிகனும் பெண்ணும். அதில் கூட சேக்கிழார் ஒழுக்கம் சொல்கிறார். திருமணம் ஆகவில்லை, வந்து விட்டார்கள். ஒருவரை ஒருவர் தீண்டாமல் படுத்திருக்கிறார்கள் மடத்திலே. அவர்கள் தீண்டவில்லை, அந்த வணிகனை ஒரு பாம்பு தீண்டியது. அவன் இறந்து கிடக்கிறான். காலையிலே இந்த பெண் கதறுகிறாள். இந்த பெண் கதறுகிறாள். கதறினத சத்தம் வந்து சம்பந்தர் காதில் விழுந்தது. நாங்களா இருந்தால் என்ன செய்வோம்? ஐயோ அந்த இது ஏதோ நடந்து போச்சு பிள்ளைக்கு, இந்த ரூட்டில் போடான்றுவோம். ஞானசம்பந்தர் நின்றார். சிவனை பார்க்குற ஆசையை நிப்பாட்டினார். போங்கடா போய் என்னன்னு விசாரிங்கன்றார். வந்து சொன்னார்கள், இந்த கதையை சொன்னார்கள். குளிச்சு கிழிச்சு எல்லாம் ரெடி பண்ணி வந்துட்டார் ஞானசம்பந்தர். அதை பற்றியே கவலைப்படலை. நேராக அந்த மடத்துக்கு போனார். நம்ம சமயம் சமுதாயத்திலே அக்கறை இல்லாத சமயம் என்று சில பேர் பிரச்சாரம் பண்ணுகிறார்கள் இந்த கதைகளை வைத்துக் கொண்டு. கோயிலுக்கு புறப்பட்ட சம்பந்தர் ஒரு பெண் அழுகுரல் கேட்டது என்று உடனேயே அதை நிப்பாட்டிட்டார். கோயிலுக்கு போக இல்லை, நேராக இங்கே வந்தார். இங்கே வந்து பார்த்தார், இந்த பெண் அழுகிறாள். ஞானசம்பந்தருக்கு நெஞ்சுருகி போயிற்று. ஏன் அவள் என்ன சொல்லி அழுதாள் தெரியுமா? சிவனுடைய பெயரை சொல்லி சொல்லி அழுகிறாள். ஞானசம்பந்தர் அதை அழுது காட்டுகிறார். சிவனுடைய பெயரை சொல்லி சொல்லி அவள் மறுகிறாள். இவராலே தாங்க முடியவில்லை. அந்த பெண்ணுக்கு வந்தார். ஞானசம்பந்தர் நினைச்சிருந்தா என்ன பண்ணியிருக்கலாம் சொல்லுங்க. இப்ப நாங்களா இருந்தா என்ன பண்ணுவோம்? அந்த பெண்ணுக்கு நிலையாமையை அந்த இடத்துல வச்சு தான் விளக்கம் பண்ணுவோம். பெண்ணே இப்படி பார்த்துக்கொள். புத்தரிடம் ஒரு பெண் வந்தாளாம், அழுது கொண்டு வந்தாளாம். என்ன என்று கேட்டோடனே, என் பிள்ளை ஒரே பிள்ளை செத்து போய்விட்டான், நீதானே எல்லாம் அதிசயம் எல்லாம் பண்ணுகிறாயாமே, என் பிள்ளையை உயிர்ப்பித்துக் கொடு என்று புத்தரிடம் கேட்டாராம். புத்தர் சொன்னாராம், உயிர்ப்பித்து தருகிறேன் கவலைப்படாத என்னோன். தாய்க்கு மகிழ்ச்சி. ஒருவரும் சாகாத வீட்டிலே, ஒன்றும் உயிர் பிரியாத ஒரு வீட்டிலே ஒரு பிடி அரிசி வாங்கி வா, நான் உன்னை உயிர்ப்பித்து தருகிறேன் உன் பிள்ளையை.
இவள் போய் முதல் வீட்டை தட்டினாள். இந்த வீட்டை யாராவது இறந்தார்களா? போன வருஷம் தான் எங்கள் பாட்டி இறந்தார், அடுத்த வீட்டிலே பாட்டா இறந்தார், அடுத்த வீட்டிலே. இப்போ ஒவ்வொருத்தரிலே ஏதோ ஒரு வீட்டில் ஒரு செத்த வீடு நடந்திருக்கு. இந்த பெண்ணுக்கு நிலையாமை உணர்ந்து வந்து சொன்னால், புத்தரே நான் நிலையாமையை உணர்ந்து கொண்டேன், நீ யாரையும் உயிர்ப்பிக்க வேண்டாம், என் பிள்ளையை கொடு, நான் போகிறேன் என்று போய்விட்டாள். புத்தர் செய்த இந்த கெடுத்தனை ஞானசம்பந்தருக்கு தெரியாதா? 3 வயசுல ஞானப்பால் குடித்த பிள்ளை இப்படி ஏதாவது ஒரு உத்தி பண்ணி அவளுக்கு இந்த நிலையாமையை விளங்கப்படுத்த முடியாதா? சைவம் அதை செய்யாது. ஒருத்தி கதறி கொண்டிருக்கிறாள், இந்த நேரம்தான் உன்னுடைய அறிவு உன்னுடைய ஆற்றல் எல்லாம் வேலை செய்யுமா? நேரா வந்தார் ஞானசம்பந்தர். பக்கத்தில் இருந்தவர்களை பார்த்தார். இந்த பையனுடைய உடலை தூக்குங்கள் என்றார். நீ வா என்றார். நேரா வந்து திருமருகல் வாசல்ல வந்து நிற்கிறார். பொறா கீழே என்றார். இந்த உடம்பை போட்டுட்டார்கள். இந்த பெண் அழுகிறாள், கூந்தல் விரிந்து கிடக்கிறது. நேரா மூலஸ்தானத்தை பார்த்தார் ஞானசம்பந்தர். சமயம் என்றால் இதுவல்லவா சமயம். நேரா சிவபெருமானை பார்த்தார். மூலஸ்தானத்திலே சிவபெருமானுக்கு பஞ்சாலத்தை காட்டுறார்கள். சிவபெருமானை பார்த்தார். டேய் சிவபெருமானே என்றார் ஞானசம்பந்தர். டேய் சிவபெருமானே, என்ன பண்ணுறே உள்ளே? உனக்கு என்ன உள்ளே அபிஷேகம், பஞ்சாமிர்தம், பஞ்சாராத்தி இதெல்லாம் பார்த்து கொண்டு உள்ளே இருக்கிறாயா? இங்க வெளியில நடக்கிறது உனக்கு தெரியாதா ஐயா? இவள் என்ன சொல்லி அழுகிறாள் தெரியுமா? சடையா எனுமாள், சரண் நீ எனுமாள், விடையா எனுமாள், வெறுவா விழுமாள். டேய், உன் பேரை சொல்லி சொல்லி அழுகிறாளடா, அவள் என்ன தப்பு பண்ணினாள்? தன்னுடைய மைத்துனனை ஏமாற்றக்கூடாது என்று சத்தியத்துக்காக வந்தவள் இப்போ உன் பெயரை சொல்லி கதறுகிறாளே, நீ உள்ளே இருந்து உனக்கு அபிஷேகம் ஆராதனை இதெல்லாம் உனக்கு வேணுமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாருங்க சைவத்தை. இப்படி பேசினார்கள் அடியார்கள் சிவனை. இப்போ உங்களுக்கு கூட சில பேருக்கு பிடிக்காதுன்னு இவர் சிவபெருமான டே என்றார். சிவபெருமான என்னவும் சொல்லாம பாருங்க, சிவபெருமான் கோவிக்க மாட்டார், நீங்க தான் கோபிங்க. நேரா வந்து நின்றார். சடையா எனுமால், சரணி எனுமால், விடையா எனுமால், வருவா விழுமால் சொல்லிவிட்டு மூன்றாவது அடி சொன்னார். மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே. இதுல ஒரு இந்த பாட்டில் ஞானசம்பந்தர் பாட்டில் ஒரு தப்பு இருக்கு பாருங்க. ஓஹோ, இவர் இப்போ அவ்வளோ பெரிய ஆளாக வந்துட்டாரா ஞானசம்பந்தர் பாட்டிலேயே பிழை கண்டுபிடிக்கிற அளவுக்கு? அதெல்லாம் ஒன்று எனக்கு தெரியாதுங்க. பிழை இருக்கு. என்ன பிழை இருக்குது? முதல் 2 வரியிலே அந்த பெண்ணினுடைய சோகத்தை சம்பந்தர் தான் சொல்லி காட்டினார். அதான் முதல் சடையாயனுமால் சரணியனுமால் விடையாயனுமால் வருவா விழுமால். சரி, கடைசி வரியிலே அதற்காக நியாயம் கேட்கிறார். நாலாவது வரியிலே உடையாய் தகுமோ இவள் உள் மெலிவே, அதுவும் சரி. மூன்றாவது வரி வருகிறது. என்ன பாருங்க, திருமருகலுடைய வளத்தை சொல்லுகிறார். மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய். திருமருகல்லே மடைகளுக்குள்ளே எல்லாம் குவளை மலர்கள் பூத்து கிடக்கிற ஊர்ல இருக்கிற சிவபெருமானே. இங்க பாருங்க, எனக்கு உங்களில் ஒருத்தர்ல கோபம், உங்களை திட்ட வர்றேன், நீதி கேட்க உங்கள்கிட்ட வர்றேன், திட்ட வர்றேன், ஐயா இப்படி பண்ணிட்டீங்களே இப்படி பண்ணிட்டீங்களேன்னு திட்டி கொண்டிருக்கிற பொழுது, நீங்கள் தானே ஐயா பழைய முனிசிபல் தலைவர், உங்கள் வீடு எப்படிப்பட்ட வீடு, இப்படி எல்லாம் அழகான மரம் இருக்குது, அப்படிப்பட்ட உங்கள்கிட்ட நியாயம் கேட்க வந்தேன் என்று சொன்னால் இவன் உண்மையாக நியாயம் கேட்க வர இல்லை என்று அர்த்தம். அவர் அந்த நேரம் புகழ முடியுமா?
சிவபெருமானிடம் இந்த பெண்ணுக்காக நீதி கேட்க வந்தவர் முதல் ரெண்டு பேரிலே கோபமாக கேட்டார், கடைசி வரியிலே கேட்டார், நடுவில் சிவபெருமான புகழுகிறார். மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ, அழகிய குவளை மலர்கள் மலர்கின்ற மடைகளை உடைய திருமருகல்ல இருக்கிற சிவபெருமானை, இந்த புகழ்ச்சி பொய்யாக இருக்கிறதா இல்லையா? இதுதான் என் பிரச்சனை. ரொம்ப ஆழமா யோசிச்ச பிறகுதான் தெரிஞ்சது, சம்பந்தர் சிவபெருமான புகழவில்லை, நக்கல் அடிச்சிருக்கிறார். சிவபெருமானுக்கு நக்கல் அடிச்சிருக்கிறார். என்ன சொன்னார் தெரியுமா? ஏய் சிவபெருமானே, மூலஸ்தானத்துக்கு வெளியில வந்து பாரியா, உன்னுடைய ஊரில் குளங்களுக்குள்ளே வாடி கிடக்கிற குவளை மலர்கள் எல்லாம் சூரியனை கண்ட உடனே தானாக நிமிர்ந்து மலர்கிறதே, சாதாரண சூரியனை கண்டே இந்த குவளை பூ மலர்கிறதே, நீ 1000 கோடி பிரகாசன், நீ இருக்கிற பொழுது இந்த பெண்ணாகிய குவளை வாடலாமா என்பதை கேட்பதற்காக மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் என்று சொன்னார். சிவபெருமான் உயிர்ப்பிச்சுட்டார். இது ஒரு கதை. இது என்ன தெரியுமா? சைவத்தினுடைய பெருமை, மனிதன் மனிதனுக்காக இறங்கிய கதை இது. சைவம் எப்படி வளருது என்று சொல்ற பாருங்க. சேக்கிழார் அதுதான் காட்டுறாரு. இன்னொரு கதை, மனிதன் மிருகத்திற்காக கவலைப்பட்டார். மன்னிதி கண்ட சோழன் ஒரு விலங்குக்காக தன் பிள்ளையை உயிரை கொடுத்தான். ஒரு பசு மாடு இறந்தது, ஒரு பசு கன்று இறந்தது. சேக்கிழார்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது தான் பாருங்க. சுந்தரர் பாடின கதையிலே மனுநீதி கண்ட சோழன் கதை இல்லை, மனுநீதி கண்ட சோழன் கதை இல்லை. இல்லாத கதையை பாடுவதற்கு சுந்தரர் சேக்கிழாருக்கு உரிமையும் இல்லை. ஏன் மூல நூலாக கொண்டால் அந்த கதையிலே இருக்கிற கதையைத்தான் இவர் பாட வேண்டும். ரெண்டே ரெண்டு கதை, மூன்றே மூன்று அடியாரை பிறகு சேர்த்து கொண்டார். சுந்தரர் பாடிய சுந்தரரையும் அவருடைய தாய் தந்தை பெயர் அதில் அவர் பெயர் வைத்திருந்தபடியால் 3 பேரை சேர்த்து கொண்டார். அப்ப இப்ப என்ன, 63 தான் பாட வேண்டும், கண்ட்ரோல். எத்தனையோ அடியார் கதையை ஒரு பாட்டு ரெண்டு பாட்டுல எல்லாம் பாடிட்டு போயிடுறார் சேக்கிழார். ஆனால் காவியம் தொடங்கின உடனேயே திருநகர சிறப்பு சொல்லுகிற பொழுதே அந்த நகரத்தினுடைய சிறப்பை சொல்லுகிறேன் என்று ஒரு கதை அடித்து, அதான் பாருங்க, கெட்டிக்காரனுக்கு ஒன்றும் தடை இல்லை. இது பாடப்படாது, அவ்வளவுதானே, நான் 63 பேர் தான் பாடப்போகிறேன், ஆனால் நான் நகர சிறப்பு பாட வேண்டும், இந்த நகரத்தை எப்படிப்பட்டவன் ஆண்டான் என்பதை சொல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டு மன்னிதி கண்ட சோழன் கதையை எத்தனையோ பாட்டில் பாடிட்டு போயிட்டார். அந்த கதை என்ன தெரியுமா சார்? வேறு ஒன்றும் இல்லை, ஒரு பசுக்கன்றை அந்த இளவரசன் தெரியாமல் கொன்றான். தெரிஞ்சு கொள்றதுக்கே இந்த காலத்தில் தீர்வில்லை. நான் உலகளாவி சொல்றேன் பாருங்க. தெரியாம கொன்றான். அவன் தேர்ல போனான், அந்த பசுக்கன்று தானா வந்து விழுந்தது. மந்திரிமார்கள் எத்தனை அவனை அந்த பிள்ளையை காப்பாற்ற முற்பட்டார்கள் தெரியுமா? ஒரே பிள்ளை. வளவ நின் புதல்வன் ஆங்கோர் வழிநடும் தேர்மேலேறி அரசுலான் அளவரு படைகள் சூழ அரசுலா தெருவில் பொங்கால் இளைய ஆங்கன்று ஒன்று இடை புகுந்து இறந்ததாக தளர்வுறும் இத்தாய் வந்து விளைத்ததித்தன்மை என்றான். மந்திரிமார்கள் அந்த ஒவ்வொரு சொல்லிலேயும் பல வசனங்களை வச்சு சொன்னார்கள். டே, அவனா ஒன்றும் கொல்லலடா, தானா வந்து புகுந்து செத்துட்டுது.
இடை புகுந்து இறந்ததாக. இவன் தேர கண்டிலே ஏத்தையிலே கண்டு வந்து தேருக்குள்ள விழுந்துட்டு தற்கொலை முயற்சி. இப்படி சொல்லி அவனை காப்பாற்ற நினைக்கிற பொழுது அந்த பேச்சுக்கே இடமில்லை, அந்த பேச்சுக்கே இடமில்லை என்று தூக்கி போட்டாரே, அதுதான் சைவம். கன்றிறந்து போய்விட்டது. அவன் மந்திரிமார்களை பார்த்து, நான் தர்மம் பற்றி பேசுகிறேன், நீங்கள் அறம் பற்றி நீதி பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்களே. இந்த உலக நாகரிகம் இந்த நாடுகளில் எங்காவது நீதிக்கு மேலே அறம், அறத்துக்கு மேலே தர்மம் என்ற பிரிவு உண்டா? நம் தமிழர்களிடமும் சைவர்களிடமும் தான் உண்டு சார், தமிழன் தான் உண்டு. தர்மம் பேசுகிறேன் நான், நீ என்னடா நீ நீதி பேசுகிற? மாடினுடைய கண்டு செத்தால் அதுக்கு பிராயச்சித்தம் பண்ணு என்று சொல்றது அது சாதாரணமான இது. சாதாரண மாடு கண்டு செத்தால் வந்து ஆராய்ச்சி மணியை அடிக்குமா? இங்க பார், இந்த மாடு வந்து அடிக்குதே, கண்ணீர் விடுகுதே, அப்ப என்னோட நீதி எதிர்பார்த்து நிற்கிறது. நான் பண்ணவே வேண்டும், பண்ண முடிய இல்லையா, அது பட்ட துன்பத்தை நான் பட வேண்டும். என் பிள்ளையை கூப்பிட்டு நேரா போட்டு தேர விடுறான்றான் மந்திரிட்டே. இந்த தேரை என் பிள்ளைக்கு மேலே ஏத்து. மந்திரி பார்த்துட்டு சொன்னான், இந்த பாவத்தை நான் பண்ண மாட்டேன், என்ன விட்டுடுன்றான். இல்லை, நீ பண்ணவே தான் வேணும், பண்ணுன்னு சொன்ன உடனே மந்திரி பார்த்தான், ஐயோ இவ்வளவு பெரிய நேர்மையான சக்கரவர்த்தியினுடைய ஒரு பிள்ளையை நான் கொல்றதான்னு நினைச்சோன்னா அவனுக்கு ஹார்ட் அட்டாக், அவன் விழுந்து செத்துட்டான், அவன் விழுந்து செத்துட்டான். நாம இருந்தா இதுதான் ஒரு சான்ஸ், இப்படி பல பேரை நான் கொல்ல விரும்பவில்லை, ஆகவே பசுவுக்கு நஷ்ட ஈடாக இவ்வளவு கொடுக்கிறேன். அப்படித்தானே நாங்கள் பண்ணுவோம். மந்திரி செத்த உடனே மகனை கூட்டிக் கொண்டு போய் அந்த பசு கன்று இறந்த இடத்திலே நீ படு என்றான். அவன் படுத்தான். அது அடுத்த பிள்ளை. அப்பா உன்னை கொல்ல போகிறேன் என்று சொல்லி படுக்க சொன்னோன்னு படுக்குது. இப்போ இந்த பிள்ளையா இருந்தால் அப்பாவை கிடத்தி தேரே ஏற்றிடும். பிள்ளையை கிடத்தினோடனே அவன் கிடந்தான். தேரை கொண்டு போனான். தேரை கொண்டு போய் மார்பிளை ஏத்துறான். சேக்கிழார் கெட்டித்தனம் பாருங்க. அவர் சொன்னார், சிவபெருமான் வந்துட்டாராம், வீதி விடங்க பெருமான். அவர் ரோட்டுக்கே வர்ற சாமி, ரோட்டுக்கே வர்ற கோயிலுக்குள்ள எல்லாம் இருப்பார் நினைக்க. அங்கே வீதி விடங்க பெருமான் வந்துட்டார். வந்து என்ன பண்ணினாராம், சேக்கிழாருடைய நுட்பம் முதல் என்ன செய்கிறார் என்று கேட்டால் பசுக்கன்றை எழும்ப பண்ணினாராம். பசுக்கன்றை எழும்பின பிறகு ராசாவினுடைய பிள்ளையை எழும்ப பண்ணினாராம். அதுக்கு பிறகு மந்திரியை எழும்ப பண்ணினாராம். இந்த வரிசையை சேக்கிழார் மெனக்கட்டு சொல்லுகிறார். எல்லாரும் உயிர் பெற்று எழுந்தார்கள், சொல்ல வேண்டியது தானே. முதலிலே பசுக்கன்று எழுந்தது, பிறகு ராசாவினுடைய பிள்ளை எழுந்தான், பிறகு மந்திரி எழுந்தான் என்று பாடுகிறார் சேக்கிழார். ஏன் தெரியுமா? பசுக்கன்று எழும்பாம பிள்ளை எழும்பி இருந்தா இந்த சோழன் திருப்பி கிடத்தி வச்சு ஏற்றி இருப்பான். பசுக்கன்று எழும்பு செத்தே கிடக்கிற பொழுது இந்த பிள்ளையை உயிர் பண்ணி கொடுத்திருந்தா என்னது, இன்னும் இந்த இவன் சாகலையா, ரெண்டாம் தரம் போடுறா தேராண்டு போட்டிருப்பான். ஆகவே பசுக்கன்றை எழுப்பிட்டு தேர பிள்ளையை எழுப்பினான். அப்ப மந்திரியை ஏன் அதுக்கு பிறகு எழுப்பினான் என்றால், பிள்ளை எழும்பாம மந்திரி எழும்பி இருந்தா ஐயோ திருப்பி இவன் கொல்லுவானே நினைச்சு ரெண்டாம் தரம் செத்திருப்பான் அவன்.
இது தெரிஞ்சு பண்ணுகிறார் சேக்கிழார். இப்படி ஒரு கதை இருக்குமா சார்? உயிர்கள் அத்தனையிலும் அக்கறைப்பட்ட இனம் சமயம். இந்த உலகத்திற்கு பக்தியையும் சொன்னார்கள், நீதியையும் சொன்னார்கள். கோச்செங்கட்சோழ நாயனார் என்று ஒருத்தர், கோச்செங்கட்சோழன் என்று ஒருத்தர். எப்படி தியாகமாக நம் மண் வாழ்ந்திருக்கிறது என்பதற்கு அடையாளங்கள் சைவத்துக்குள்ளே இருந்து கிடைக்கிற சான்றுகள். அந்த அரசனுக்கு கண் சிவப்பு, அதனால செங்கட்சோழன் என்று பெயர், கோச்செங்கட்சோழன். எப்படின்னா அவருக்கு கண் சிவப்பா வந்தது என்று கேட்டா அதுக்கு கதை சொல்லுகிறார்கள். அவனுடைய தாய் பட்டத்தரசி, அந்த அரசனை பெற்றவள். நீண்ட நாளைக்கு பிறகு அவளுடைய வயிற்றிலே கற்பம் தங்குகிறது. நிறை மாத கர்ப்பிணியாகி விட்டு விட்டால் பிரசவ வலி ஆரம்பித்து விட்டது. பிள்ளை பிறக்கப் போகிறது. அந்த நேரம் ஒரு சோதரனை போய் அரசன் பார்த்தான், பிறக்க போகிற குழந்தைக்கு நேரம் நல்லம்மா என்று. ஒரு ரொம்ப கட்டிக்கார சோதரன். அவன் சொன்னான், இன்னும் ஒரு நாளிகை கழித்து இந்த பிள்ளை பிறந்தால் இந்த பிள்ளையாலே உலகம் பெரிய பயன்பெறும் என்றான். குறிப்பிட்ட நாளிகை கிடக்கிறதுக்கு பிரசவத்தை நிறுத்த முடியுங்களா? தாய் வேதனையிலே கிடந்து துடிக்கிறாள். இந்த செய்தியை தோழிகள் போய் சொன்னார்கள் அந்த பெண்ணுக்கு. இப்படி கொஞ்ச நாளிகை கழிந்த பிறகு பிறந்தால் இந்த பிள்ளையை உலகத்திற்கு பெரிய பயன் செய்யும் என்று சோதரன் சொல்லி இருக்கிறான் என்று சொன்னோன்னே அந்த வேதனையிலையும், பிரசவ வேதனை ஆண்களால் புரிந்து கொள்ளவே முடியாது பாருங்க. வலிக்குள்ளே ராஜவலி என்று வைத்தியர்களே சொல்கிறார். அந்த வேதனையினுடைய உச்சியில இருந்த தாய் அதை கேட்டாள். அப்படியா, குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு என் பிள்ளை பிறக்க வேண்டுமா? ஐயோ பிள்ளை பிறக்கப் போகிறது, நான் என்ன செய்வேன் என்று கூப்பிட்டாள். தோழியர்களை கூப்பிட்டாள். இங்கே வாருங்கள், நான் சொல்வதை உடனே செய்யுங்கள், என் கால் ரெண்டையும் சேர்த்து கட்டி தலைகீழாக தொங்க விடுங்கள் என்றாள். இப்படி ஒரு தியாக கதை எங்காவது இருக்கிறதா? தன் கால் இரண்டு, ஏன் கால் அகன்றிருந்தால் தானே குழந்தை பிறக்க முடியும். காலை இழுத்து சேர்த்து கட்டி தலைகீழாக தொங்க விடுங்கள் என்றாள். தொங்க விட்டார்கள். உலகம் நன்மையுற வேண்டும் என்பதற்காக ஒரு பெண் செய்த தியாகம் புரிந்து கொள்ளுங்கள். சைவம் எல்லாம் ஏதோ ஆகாயத்தில் இருக்கிற கடவுளோட தொடர்பு பட்ட கதை என்று நினைக்காதீங்க. மனுஷர்களோடு தொடர்பு பட்ட கதை. ஒரு பெண் இந்த தியாகத்தை செய்தாள். பிரசவ வேதனையை அப்படியே கட்டுப்படுத்தி தொங்கினாள். குறிப்பிட்ட நாளிகை முடிந்தோடனே அவளுக்கு இறக்கினார்கள். குழந்தை பிறந்தது. அந்த தாய் செத்து விட்டாள். அப்படி கட்டி தொங்க விட்ட காரணத்தினாலே அந்த பிள்ளையினுடைய கண் சிவப்பாக போய்விட்டது. அதனாலே அந்த பிள்ளைக்கு கோச்செங்கட் சோழன் என்று பெயர். ஏதோ 72 மாட கோயில்களை கட்டினான் என்று பெரிய புராணம் சொல்கிறது.